பொதுவா ஒரு கல்யாண வீட்டுல கடைசி பந்தியில சாப்பிட்றவன் நிலைமையும் ஒரு பட்டிமன்றத்துல கடைசியா பேசுறவன் நிலைமையும் ஒண்ணு.
ஆமாடா,
புரிஞ்சவங்க கைதட்டுங்க. இந்த கடைசி பந்தியில பார்த்துருக்கீங்களா?
ஆமா,
கிழிஞ்ச இலை, உடஞ்ச அப்பளம், காஞ்ச சோறு, தீஞ்ச பாயாசம்.
ஆமா,
அதுல ஏதாவது நமக்கு ஒரு 2 முந்திரி கிடைக்காதான்னு எட்டி பார்க்கறது சிலர் உண்டு.
கடைசி பந்தியில் போனீங்கன்னா பொண்ணு மாப்பிள்ளையே கொஞ்சம் கிழிஞ்ச மாதிரி தான் இருப்பாங்க. மேக்கப்லாம் கலைஞ்சு அதெல்லாம் கும்பிட்டு கும்பிட்டு மேக்கப்பெல்லாம் கலைஞ்சிருக்கும்.
ஆனால் நடுவர் அவர்களே, பங்களாபுதூர் திருவள்ளுவர் நற்பணி மன்றம் நடத்தக்கூடிய இந்த மகத்தான பாங்கரி இன்னிசை பட்டி மண்டபத்தில் கடைசி பந்தியில் பரிமாறுகிற இந்த உணவு கூட சுவைக்கும் என்கிற நம்பிக்கையில் அமர்ந்திருக்கிற அத்தனை நல்லோர்களின் திருவடிகளிலும் என் அன்பு வணக்கங்களை காணிக்கையாக்கி, ஆண்டு தவறினாலும் விழாக்கள் தவறாமல் நடக்கிற ஒரே இடம் பங்களாபுதூர் மண்தான் அப்படின்னு சொன்னா, ஊர் கூடி தேரெழுப்பதை போல நண்பர்கள் கூடி இழுக்கிற தேர்தான் திருவள்ளுவர் நற்பணி மன்றம் என்கிற ஒரு அற்புதமான விஷயம்.
ஆ ஆ
அதை வடம் பிடித்து இழுத்து வருகின்ற நற்பணியை செய்து வருகிற அத்தனை நல்ல உள்ளங்கள், குறிப்பாக அன்பு அண்ணன் மனோகரன் அவர்களுக்கும் அன்பு அண்ணன் செந்தில் அவர்களுக்கும் மற்றும் அவர்களோடு தோள் நின்று உழைக்கக்கூடிய நல்ல உள்ளங்கள் அத்தனை பேருக்கும், உடனிருந்து சிறப்பிக்கக்கூடிய அத்தனை பெருமக்களுக்கும் இனிய வணக்கங்களையும் அன்பு வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொண்டு, நடுவர் அவர்களே, நிறைய பேசிட்டாங்க.
ஆ ஆமா
என்னுடைய சகோதரர்கள்லாம் அங்க காத்திருக்காங்க.
ஆமா,
ஒரே ஒரு வார்த்தை என்ன தெரியுங்களா? அவங்க நிறைய சொன்னாங்க, நிறைய உறவுதான் உறவுதான் அப்படின்னு. நடுவர் அவர்களே, நான் ஒரே வார்த்தையில முடிச்சுட்டுமா?
சொல்லு தம்பி.
இது உண்மை. உங்களை பத்தி நான் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போறதா மரியாதை. நேரத்தின் அருமை கருதி கொஞ்சம் வேகமாவே சொல்றேன். உங்களை பத்தி நான் உங்களை பத்தி ஏதாவது சொன்னாங்களா?
என்னைய பத்தி ஒன்றும் சொல்ல, சுகர் இருக்குன்னு சொன்னாங்க.
நான் சொல்றேன். சுகர் இருக்கிறது ஒரு அடையாளம் அம்மா. நான் இப்ப சொல்றேன், விஜய் டிவியினுடைய கலக்க போவது யாரு, சன் டிவியினுடைய அசத்த போவது யாருன்னு நிறைய காமெடி நிகழ்ச்சிகள் பார்த்திருப்பீங்க. அந்த காமெடி நிகழ்ச்சிகளில் எல்லாம் எத்தனையோ காமெடிகள் யார் யாரோ சொல்ற மாதிரி கேட்டிருப்பீங்க. சொல்லுகிற நகைச்சுவையாளர்கள் வெவ்வேறுவராக இருக்கலாம். ஆனால் அவர்கள் வாயிலிருந்து வெளிப்படுகிற நகைச்சுவைகளுக்கெல்லாம் சொந்தக்காரர் யார் என்று கேட்டால் அன்பு அண்ணன் மேடை கலைவாணர் தேவகோட்டை மகாராஜன் சொன்னா ஒரு நகைச்சுவை உற்பத்தி சாலை.
நான் டிவிக்கு ஜோக்கு எழுதி கொடுக்கறது என்னோட வேலை. ஒரு ஜோக்குக்கு 500 ரூபா தருவாங்க.
சரி,
என் ஜோக்கை பேசி 50,000 ரூபாய் சம்பாரிச்சுட்டு அவங்க காரில் போகிறாங்க, நானும் பஸ்ஸில் தான் தரேன்.
கவலையே படாதீங்க.
பங்களாபுதூர் மண்ணில் பெருமக்கள், பெரியவங்க, குழந்தைகள், சின்ன பிள்ளைங்க எல்லாருடைய ஆசீர்வாதத்துல நான் சொல்றேன். பழைய படத்துல ஒரு டைலாக் வரும் தெரியுங்களா?
என்ன
புரட்சி தலைவர் படத்துல என்ன டைலாக் தெரியுங்களா?
என்னப்பா?
என்னை நம்பி கெட்டவர்கள் யாரும் இல்லை, நம்பாமல் கெட்டவர்கள் ஏராளமானவர்கள் அப்படிம்பாங்க. உங்களால 4 பேர் நல்லா இருக்கட்டும், ஒன்றும் தப்பு இல்லை.
நல்லா இருக்கு.
நான் கேட்கிறேன் நடுவர்கள், இப்படி சொல்லட்டுமா?
என்ன
மகிழ்ச்சியான இடத்தில் வாழ்வதில் இல்லை வெற்றி, நாம வாழும் இடத்தையே மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்வதுதான் வெற்றி அப்படின்னா இன்னைக்கு திருவள்ளுவர் நற்பணி மன்றம் ஏறக்குறைய 3 மணி நேரத்திற்கும் குறையாம, 3 நாட்களுக்கு குறையாம மக்களை மகிழ்ச்சி வெள்ளத்துல ஆழ்த்திருக்காங்கன்னா என்ன அர்த்தம் நடுவர்?
என்ன அர்த்தம்?
ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன், இந்த நற்பணி மன்ற நண்பர்கள் செஞ்ச வேலை என்ன தெரியுங்களா? வணங்கும் கையை விட, அந்த வார்த்தையை நல்லா கவனத்துல வச்சுக்கோங்க, வணங்கும் கையை விட ஏழைகளுக்கு வழங்கும் கையைத்தான் அந்த இறைவன் மதிக்கிறான் என்பதை உணர்ந்துதான் எத்தனையோ பெருமக்களினுடைய பேருதவியோட இங்கு நலத்திட்ட உதவிகளை செஞ்சுட்டு வராங்க. இதை யோசிச்சு பாருங்க.
உண்மையிலே பெருமையான விஷயம்.
இந்த கடவுளுக்கு முன்னாடி நீங்க போய் கை நீட்டி வணங்குறது விட பெருமைக்குரிய விஷயம் என்ன தெரியுங்களா? கை நீட்டி கை கூப்பி வணங்குவதை விட தேவைப்படுபவனுக்கு கை நீட்டி உதவுகிற கரங்களைத்தான் அந்த கடவுளே விரும்புவான்னு சொன்னா அதற்காக கூடிய கரங்களுக்கு நாம நல்லா கைதட்டல் கொடுக்கலாம். உண்மையிலுமே சொல்லுங்க, என்ன அழகு
நான் என்ன சொல்றேன்னா, பட்டிமன்ற பேச்சாளர்களுக்கு ஒண்ணு சொல்றேன்.
சொல்லுங்கண்ணே.
நம்ம சம்பாதிக்கிற வருஷம் பூரா ஏதோ ஒரு 2 பிள்ளையாவது நீங்க வருஷத்துக்கு படிக்க வைங்க. அதான் நான் கோரிக்கை.
நல்லா
நான் உண்மையிலே பெருமையா சொல்றேன், வருடத்துக்கு ஏறக்குறைய 4 லட்சம் ரூபாய்க்கு 2 குழந்தைகளை நான் படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறேன்.
நான் உண்மையா சொல்றேன் அண்ணா, வந்து பெருமைக்காக சொல்லலைங்க. இந்த பட்டி மண்டபத்தின் மீதான் கிடக்கக்கூடிய பல ரூபாய்கள்ல ஒரு சில பகுதியை எடுத்து வச்சு அண்ணா எப்பவுமே அந்த மாதிரி பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் அதுதாங்க. இப்ப இங்க வந்து உதவி செய்யக்கூடியவர்கள் பெருமைக்குரியவர்களா இல்லைங்க, உதவி பெற்றவர்கள் சிறுமைக்குரியவர்களா இல்லைங்க. உதவி செய்யற நோக்கம் என்ன தெரியுங்களா? நீங்க வளர்ந்து பெரிய ஆளாகி இதே இடத்துல ஒரு உயர்ந்த நிலைமைக்கு வந்து உங்கள் கையால் 4 பேருக்கு நீங்கள் உதவி செய்யக்கூடிய நிலைக்கு வரணுங்கிறதுக்காகத்தான் அவங்க அப்படிப்பட்ட ஒரு பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. 39 வருஷமா இதை செஞ்சுட்டு இருக்காங்க இல்ல என்ன?
என்ன
அப்பனா போகும்போது டிக்கெட் எடுத்துருவீங்கல்ல?
டிக்கெட்
படிக்கிற பிள்ளைக்கு உதவி செய்ய சொன்னா பஞ்சர் பார்த்ததுக்கெல்லாம் டிக்கெட் எடுக்க சொல்லி.
நடுவர் அவர்களே, ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன், பங்களா புதூர் எப்பவுமே நமக்கெல்லாம் தாய் வீடு மாதிரி. என்ன காரணம் தெரியுங்களா? உலகத்திலேயே ரொம்ப இந்த வருடத்திற்கு ஒரு முறை இங்கு விழா நடந்தாலும் நடக்காவிட்டாலும் பங்களா புதூர் மண்ணுக்கு திருவள்ளுவர் நற்பணி மன்றத்துக்கு வந்து நம்ம பார்த்துருப்போம். என்ன தெரியுங்களா? ஒரு பேச்சாளன் தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் என்றால் அவன் பங்களா புதூர் மண்ணுக்கு வர வேண்டும் என்பதுதான் உண்மை. ஏன்னா என்ன அழகான ரசிகர்கள், ஆர்ப்பாட்டம் இல்லாத அர்ப்பணிப்பான ரசிகர்கள். நான் கேட்கிறேன், நிறைய சொன்னாங்க உறவுதான் உறவுதான் உறவுதானே. நண்பனுக்கு நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், நீங்க தீர்ப்பு எழுதிருங்க.
என்ன
நண்பன்னா ஏதோ சாதாரணமா நினைச்சுட்டாங்க என் தங்கச்சி. ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டுங்களா, நண்பன்னா யாரு? கெட்ட பழக்கங்கள் எல்லாம் நண்பனாலதான் வருதுன்னாங்க. நான் சத்தியமா சொல்றேங்க, தடம் மாறுகிற போது தட்டி கேட்பவனும் தடு மாறுகிற போது தாங்கி பிடிப்பவனும் தான் வாழ்க்கையில உண்மையான நண்பன்.
நண்பன்
தான் நண்பன்டாங்கிறது. சார், நான் வெளிப்படையா சொல்றேன், நான் ஆசிரியர் என்ன அறிமுகப்படுத்துனீங்கன்னு, நீங்களும் ஆசிரியர் தான்.
ஆமா,
நான் சத்தியமா சொல்றேங்க, இங்க இருக்கக்கூடிய குழந்தைகள் சாட்சியா நான் சொல்றேன், அம்மாவிடம் சொல்ல முடியாத வாழ்க்கையில சில விஷயங்கள் இருக்கும், அப்பாட்ட சொல்ல முடியாத வாழ்க்கையில சில விஷயங்கள் இருக்கும், கூட பிறந்த பொறப்புகிட்ட சொல்ல முடியாத வாழ்க்கையில சில விஷயங்கள் இருக்கும், யாருன்னே தெரிஞ்சுக்க முடியாத சொந்தக்காரங்க கிட்ட கூட சொல்ல முடியாத விஷயங்கள் இருக்குங்க. ஏங்க, கற்றுக் கொடுக்கின்ற ஆசிரியர்களிடத்தில் கூட சொல்லக்கூடாத சொல்ல முடியாத சில விஷயங்கள் இருக்கும். ஆனா நம்பிக்கையோட யார்கிட்ட பகிர்ந்துக்கு வந்துறீங்களா? என் நண்பன் இருக்கான்னு சொல்லி அவனோட பகிர்ந்துக்கிற பாத்தீங்களா,
உண்மையா?
அதுதானே நட்பு. அதனாலதான் எங்கள் பாட்டு கொடுத்தாங்க, தளபதினு ஒரு படம் வந்து.
ஆஹா ஆஹா,
சத்தியமா சொல்றேன், இந்த பாட்டுக்கு நட்புக்கு இதை விட சிறந்த பாட்டு கிடையாது. பங்களா புதூர்ல இதுக்கு ஒரு தனி ரசிகர்களே உண்டு. உண்மையிலுமே நான் சொல்லணும்னா, ஒரு பக்கம் தமிழகத்தின் சூப்பர் ஸ்டார், ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா மலையாள சூப்பர் ஸ்டார், ரெண்டு பேரும் சேர்ந்து பாடின மாதிரி இசைஞானி கொடுத்திருப்பாரு. நான் இடையில சரணத்துல வந்து கொடுங்க. உண்மையா அண்ணன் மகராஜன் சொன்ன மாதிரி செல்வராஜனுக்கு ஒரு நல்ல கைதட்டல் கொடுங்க. 100% மேனுவல் பிளேயர், எங்கள் அணியினுடைய ஒரு ஆகச்சிறந்த பலம். ஏன்னா இவங்க எல்லாம் உறவுகளுக்காக வந்தவங்க, எல்லாம் நட்புக்காக வந்தவங்க.
ஆமா, 5 நாளா எங்களோட சுத்திட்டு இருக்காங்க.
நான் கேட்கிறேன், யோசிச்சு பாருங்க நடுவர் அவர்களே, ஒரே படுக்கை தான், 3 பேர் இருந்து தூங்கி ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்தா கூட உறவுகள் இப்படிப்பட்ட ரூம்ல எல்லாம் நான் தங்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு கெத்து காட்டுவாங்க.
கண்டிப்பா
ஆனா ஒரே பெட்டுல இன்னைக்கு நடந்ததுங்க, அண்ணன் இந்த பக்கம், அண்ணன் அந்த பக்கம், அந்த அண்ணன் அந்த பக்கம்னு ஒரே படுக்கையில 3 பேர் இருக்கிற இடத்தை பகிர்ந்து கொண்டு ஓய்வெடுக்கிற அந்த தன்மை யார்கிட்ட இருந்தது தெரியுங்களா? யார்கிட்ட இருந்ததுன்னா நண்பர்கள் தெரியுங்க.
நண்பர்கள் தான்.
இது எங்காவது சொந்தத்துக்கிட்ட இருக்குதான்னு கேட்க சொல்லுங்க.
ஏன்
நான் கேட்கிறேங்க, ஒருத்தன் இருக்கிற குறைய சொல்லி காட்டுறது தாங்க சொந்தம். ஆனா அவன் எவ்வளவு குறையா இருந்தாலும் பரவாயில்ல, என் நண்பன் எனக்கு பெருசுடான்னு சொல்லி அவன் இருக்கிற நிறைய காட்டுறது தாங்க நண்பன்.
அது உண்மை ரவி.
உண்மைங்க,
காயத்துக்கு மருந்து போடுறது நட்பு, அந்த காயத்தை உருவாக்குறது அந்த உறவு.
சூப்பருங்க. அப்படி போடுங்க. நான் கேட்கிறேன், என்ன கேட்கிறேன்னு, ஆம்பளை பையன் ஏன் காதலிக்கிறான்? ஆம்பளை பையன் ஏன் காதலிக்கிறான்?
ஏன் காதலிக்கிறான்?
ஆம்பளை பையன் ஏங்க காதலிக்கிறான்?
ஏன்டா காதலி?
ஆம்பளை பையன் ஏங்க காதலிக்கிறான்? இதெல்லாம் ஒரு கேள்வி மேடையில கேட்பீங்க.
என்ன நம்மள திட்டாங்க?
ஆம்பளை பையன் ஏன் காதலிக்கிறான் தெரியுங்களா?
ஏன் காதலிக்கிறான்?
நண்பர்கள் இருக்காங்க, எப்படியாவது சேர்த்து வச்சிருவாங்கிற நம்பிக்கையில தாங்க பையன் காதலிக்கிறான்.
ஓஹோ,
பொம்பளை பிள்ளைகளும் காதலிக்கிறாங்க. ஏன் காதலிக்கிறாங்க?
இந்த திருப்பி வந்துட்டியா?
பொம்பளை பிள்ளைகளை ஏன் காதலிக்கிறாங்க?
ஏன் காதலிக்க?
பொம்பளை பிள்ளை ஏன் காதலிக்கிறாங்க?
வேண்டா.
ஏன் தெரியுமா? பெத்தவங்க இருக்காங்க, எப்படியாவது பார்த்து பிரிச்சு வச்சிருவாங்கிற நம்பிக்கையில தான் அதுவும் காதலிக்குது.
ஓஹோ.
நான் கேட்கிற நடுவர் அவர்களே, வாழ்க்கையில இதுதான் முடிவு அப்படின்னு நிறைய பேர் இன்னைக்கு யதார்த்தமா பேசுறேன். நிறைய +2 குழந்தைங்க உட்கார்ந்து இருக்காங்க, 10th குழந்தைங்க உட்கார்ந்து இருக்காங்க. குழந்தைகள்கிட்ட நாம வீட்டுல உறவுகள் படுத்துற பாடு இருக்கு பாருங்க. அப்பா சொன்னா நீ டாக்டர் ஆகணும், அம்மா சொன்ன நீ கலெக்டர் ஆகணும், தாத்தா சொன்ன நீ வக்கீல் ஆகணும், பாட்டி சொன்னா நீ ஏதாவது ஒண்ணு ஆகணும். அவளுக்கு எதுவும் தெரியாது பாட்டிக்கு. இவன் சொன்னா ஒண்ணுமே ஆக மாட்டேன். ஏன்னா ஒருத்தன் எப்படா இத்தனை ஆக முடியும்? ஒருத்தன் நான் கேட்கிறேன், இந்த உறவுகள்கிட்ட இந்த சொந்தங்கள்கிட்ட தயவு செய்து இந்த நிறைய பெற்றோர்கள் பெரியோர்கள் தாத்தா பாட்டி வயசுல இருக்கீங்க, அப்பா அம்மா வயசுல இருக்கீங்க, உங்க பாதம் தொட்டு நான் கேட்டுக்கிறேன், என்ன தெரியுங்களா? உங்கள் குழந்தைகள் மருத்துவராக வேண்டும் என்பதை விட, கலெக்டராக வேண்டும் என்பதை விட, உயர்ந்த அதிகார பொறுப்பிற்கு வர வேண்டும் என்பதை விட, பெரிய வழக்கறிஞரா வர வேண்டும் என்பதை விட, பெரிய ஆடிட்டரா வர வேண்டும் என்பதை விட, முதலில் உங்கள் குழந்தைகள் நல்ல மனிதனாக வர வேண்டும் என்று முதலில் நினைங்க. என்னைக்கா நினைக்கிறாங்களா சார் உறவு? யோசிச்சு பாருங்க. நம்ம வாழ்ந்துட்டோம்னு வச்சுங்களேன், நம்ம வளர்ந்துட்டோம்னு வச்சுங்களேன், இவன் வளர்ந்துட்டோம்னு வளர்ச்சியை பார்க்கிற உறவுகள் அதற்காக அவன் எடுத்த முயற்சியை என்றைக்காவது பார்த்திருக்கிறார்களான்னு தயவு செய்து நினைச்சு பாருங்க. மகாராஜன் இவ்வளவு தூரம் வளர்ந்திருக்கீங்க, மஞ்சுநாதன் இவ்வளவு தூரம் வளர்ந்திருக்கீங்க, கௌதமி இவ்வளவு தூரம் வளர்ந்திருக்கீங்க, கனிமொழி இவ்வளவு தூரம் வளர்ந்திருக்கீங்க, எல்லாம் வளர்ந்திருக்காங்கன்னா ஏப்பா இவனுக்கெல்லாம் வந்த வாழ்க்கையை பாருன்னு
நினைக்கிறது உறவு.
உறவுங்க. ஆனா இதுக்கு பின்னால அவன் பட்ட கஷ்டம் எவ்வளவு தெரியுமான்னு சொல்றவன் நண்பன். இதுக்கு உண்மைண்ணே, எவ்வளவு கஷ்டப்படுறாங்க நான் கேட்கிறேன். என்னமோ நிறைய சொல்லிட்டு போனாங்க நண்பர்கள்ட்ட எதுவுமே இல்லைன்னு. நடுவர் அவர்களே, சாதாரண பேப்பர் திருத்தி கொடுத்துட்டு இருந்தேன் இப்ப அரையாண்டு பிரிச்சேன்.
ஓஹோ.
ஃப்ரெண்டுக்கு ஃப்ரெண்டு வந்து பாஸ் பண்ணி விட்டு போயிட்டான். நான் பாஸ் பண்ணவே இல்லை.
அது எப்படி?
பேப்பர் திருத்தினா இவன் 60 மார்க்கு, இவன் 30 மார்க்கு, 35 வாங்கினாதான் பாஸ். இவன் வந்தா ஏன்டா ஒரு மார்க் இருக்கேன்னா 30, இவன் 60 வாங்க. நான் பாத்துக்கிறேன், நான் வந்து எழுதிக்கிட்டு இருக்கேன், மார்க் எழுதிக்கிட்டு இருக்கேன். ஐயா நம்ம பையன் பார்த்து செய்யுங்கன்னா, ஏ அவ்வளவுதான்டா எழுதியிருக்கேன், அடுத்த பரீட்சையில போடுறான். அவன் நம்ம எங்கிட்ட எல்லாம் பேசல, நம்ம ஐயாடா நமக்கு மார்க் போடாம யாருக்கு போடுவாரு? உனக்கு மார்க் போட்டா அவருக்கு எவ்வளவு புண்ணியம் தெரியுமா? போற காலத்துல அவருக்கெல்லாம் மோட்சம் கிடைக்கும்.
பாயிண்ட் பிடிச்சிட்டான்.
அவங்க பொண்டாட்டி பிள்ளைகளை நல்லா இருக்க வேண்டாமா? ஐயா நீங்க மார்க் அந்த 5 மார்க்குக்கு என் பொண்டாட்டி பிள்ளைங்க வரைக்கும் போவேன் சார். நான் கேட்கிற சத்தியமா 5 மார்க் போட்டு 5 இல்லைண்ணே 10 போட்டு 40 போட்டு நான் கேட்கிறேங்க சார், என்ன சீண்டி பார்க்க வேண்டும் என்பது அந்த குழந்தையினுடைய எண்ணம் இல்லை.
அதான் நல்லது, நம்ம குடும்பம் காப்பாற்றணும்ல.
எப்படியாவது தன் நண்பனையும் பாஸ் ஆக்கி விட வேண்டும், பாஸ் பண்ணி பார்க்கணுங்கிற எண்ணம் சார் அவங்களுக்கு. யோசிச்சு பாருங்க. என்ன நான் கேட்கிறேனே, நாமெல்லாம் வந்து நம்ம மனநலத்தோட இருக்கிறோம்னு வெளியில சொல்லிட்டு இருக்கிறோமே. ரெண்டு செய்தி சொல்றேங்க, இங்க நல்லா கேட்கக்கூடிய சபைங்கிறதுனால நாமெல்லாம் நல்லா இருக்கும்னு சொல்றோமே. எது உண்மையான அன்பு தெரியுங்களா? சத்தியமா சொல்றேன், சொந்தக்காரங்க ஏதாவது ஒண்ணு நமக்கு செஞ்சாங்கன்னு வைங்களேன், உறவுகள் ஏதாவது ஒண்ணு சொன்னாங்க, நான் சத்தியமா மனசார சொல்லுங்க, நான் அதை செஞ்சேன்ல உனக்கு, நான் இதை செஞ்சேன்ல உனக்கு, அப்பெல்லாம் நல்லா தான் இருந்ததுன்னு சொல்லி காட்டுகிற தன்மை யார்கிட்ட இருக்கு தெரியுமாண்ணே? உறவுகள்ட்ட இருக்கு. எத்தனை செஞ்சாலும் மண்ணுக்கடியில் இருக்கிற வேர் வெளியே தெரியாமல் இருப்பதை போல சொல்லி காட்டாத பெருந்தன்மை நல்ல நண்பர்கள்ட்ட இருக்கு அப்படின்னு சொன்னா யோசிச்சு பாருங்க. நான் இன்னைக்கு நான் சொல்றேங்க, நம்ம மன்றத்துல நடக்கிற விழாவுல தயவு செய்து சொந்தங்களே சொல்லி காட்டுவதற்கு பதிலாக செய்யாமலே இருங்க. சொல்லி காட்டுவதற்கு பதிலா செய்யாம இருங்க. இன்னும் நிறைய சொல்லிட்டே போனா அதெல்லாம் மாமியா மருமக ஏ அப்பா. இன்னைக்கு சொல்றேங்க, உலகத்துல மாமனார் யாருன்னு,
நம்மளுக்கு பொண்ணு கொடுத்த புண்ணியவன்
மருமக யாருன்னு,
அவர்கிட்ட பொண்ணு கட்டினது.
ரெண்டு பேரும் ஆண்கள் தானே.
ஆமா,
இவங்களுக்குள்ள என்னைக்காவது பிரச்சனை வந்திருக்கா?
வராது.
வர ரெண்டு பேரையும் ஒரே ரூம்ல ஒரு வருஷம் ஒன்னா பூட்டி வைங்க, ஒரு சத்தம் வராது,
ஜன்னலை மட்டும் திறந்து வச்சா போதும், வேலையில முடிச்சுட்டு அவங்க வாட்டுக்கு இருப்பாங்க.
காத்து வராது.
இல்லை இல்லை, கொடுக்க வாங்களுக்கு.
இதே அங்க திருப்புங்க, மருமகள் மாமியார் ரெண்டையும் ஒரு வருஷம் ஒரே ரூம்ல பூட்டி வைங்க, உலகம் தாங்காது.
ஆமாடா,
ஒரு வாரம் ஒன்னா பூட்டி வைங்க, ஊடு தாங்காது.
உண்மை தம்பி,
ஒரு மணி நேரம் ஒன்னா பூட்டி வைங்க, வெளியில வரும்போது ஏதாவது ஒண்ணுதான் உசுரோட வெளியில வரும்.
அது உண்மை. அப்படியே ரெண்டு உசுரோட இருந்தா திறக்கிறவன் செத்துருவான்.
முடிஞ்சான்னு அர்த்தம். நான் கேட்கிறேனே, இப்ப நீங்க நம்ம வீட்டுல உங்க அம்மாவுக்கும் உங்க மனைவிக்கும் சண்டை வரும்போது சண்டை வந்திருக்க இல்ல வராமதான் போயிருமா?
ஓ வேலை பாரு, ஏன்டா என்ன செய்வினையா வைக்கிறாங்க? என்ன
பெங்களூர் அவர்களே, அப்படி சண்டை வரும்போது நீங்க அம்மா பக்கமா மனைவி யார் பக்கம்?
வேலைக்காரி பக்கம் அந்த அம்மா தான் என்னை மறைச்சு நிற்கும், நல்லா அகலமான ஆளு.
வேலைக்காரி. இதுதான் வேற பக்கம். நான் கேட்கிறேங்க, இப்படி சண்டை சச்சரவுகளுக்குள்ளேயே இருந்து வாழ்க்கையில துன்பப்பட்டு வரக்கூடியவர்களுக்கெல்லாம் புகலிடமாக இருப்பது யார் தெரியுங்களா? நண்பனுடைய வாய்ச்சொல் என்கிற ஆறுதல் தான் நடுவர்களே. ராமாப்பிள்ளை இதெல்லாம் வீட்டுக்கு வீடு வாசப்படி, இதுக்காக போய் எவனாவது அழுவானாங்கிற மாதிரி நான் கேட்கிறேன் நடுவர் அவர்களே, இந்த வார்த்தையை சொல்றதுக்காக தயவு செய்து பண்ணுங்க. ஒருத்தன் கவிதை எழுதுனானே, என்ன தெரியுங்களா? உறவுகளுக்கும் நட்புக்கும் ஒரே ஒரு வார்த்தையை கோடிட்டு காட்டி நான் விடைபெறேன். என்ன தெரியுங்களா?
அழைப்பிதழ் கொடுத்து என் அக்காவின் திருமணத்திற்கு வந்த எங்கள் ஒன்று விட்ட பெரியப்பா, நல்லா கேட்டுங்க, பத்திரிகை கொடுத்து எங்க அக்காவோட கல்யாணத்துக்கு வந்த எங்களோட ஒண்ணு விட்ட பெரியப்பா, ஏண்டா பத்திரிகையில என் பேரு பெருசா போடல என்று மண்டபமே அதிரும் வகையில் சத்தம் போட்டு கொண்டிருக்கையில் அழைப்பிதழே கொடுக்காமல் என் அக்காவின் திருமணத்திற்கு வந்த என் நண்பனோ சத்தம் இல்லாமல் எச்சில் இலையை எடுத்துக் கொண்டிருந்தான் அப்படின்னா, நடுவர் அவர்களே, சொல்லி அனுப்புனா வந்து சேர்றது சொந்தமா இருக்கலாம், கேள்விப்பட்டாலே வந்து நிக்கிறவன் தான் நண்பன் அப்படின்னு சொன்னா நடுவர் அவர்களே, அந்த நண்பர்களை விட வாழ்க்கையில உங்களுக்கு எல்லாமே கிடைச்சிரும். நான் இப்படி சொல்லினேன், சாதியை அடிப்படையாக வைத்து வளர்ப்பதுதான் உறவுகள்.
ஆ ஆ
என்ன சாதிக்கு பிறந்தோம் என சொல்வது உறவுகள், என்ன சாதிக்க பிறந்தோம் என காட்டுவதுதான் நண்பர்கள் அப்படின்னு சொன்னா நடுவர் அவர்களே, நான் ஒரு வார்த்தை சொன்னேன், நாமெல்லாம் மனநலம் உயர்ந்தவர்கள்னு நினைக்கிறோம்ல.
ஆ
நான் சொல்றேன், மனநலம் குறைந்த அந்த குறைவான அந்த மென்டலி ரிட்டார்டட் சில்ட்ரன் இருப்பாங்கல்ல, அந்த மனநலம் குறைந்த குழந்தைகளுக்கான இடத்துல இந்த மாதிரி பொங்கல் நாள்ல ஒரு ஓட்ட போட்டி நடத்துனாங்க.
ஆமா ஆமா.
எத்தனை பேர் டிவியில பாத்தீங்கன்னு தெரியல. அந்த ஓட்ட போட்டியில அந்த சார் வந்து விசில் கொடுக்குறாரு, ஓடணும். அவங்கவுங்க ட்ராக்ல எல்லாம் ஓடல, மாறி மாறி ஓடுறாங்க குழந்தைங்க. ஆனா என்ன, கொஞ்சம் தூரம் தான் இருக்கு, ஒரு 10 அடி தான் இருக்கு, 100 மீட்டர்ல ஒரு 10 அடி தான் இருக்கு. எல்லா குழந்தைகளும் ஓடுது, அதனுடைய வேகத்துக்கு ஓடுதுங்க. ஒரு குழந்தை தடுமாறி அப்படி கீழே விழுந்துருச்சுங்க. நல்லா கேளுங்க, இதே சராசரியான மனிதர்களா இருந்தா நம்ம என்ன செஞ்சிருப்போம்? நான் ஜெயிச்சா போதும்னு வெற்றி கோட்டை போய் தொட்டிருப்போம், எனக்கு தான் முதல் பரிசுன்னு மார்தட்டி கொண்டாடி இருப்போம். ஆனா மனநலம் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் என்று சொல்லப்பட்ட அந்த குழந்தைகள் என்ன பண்ணாங்க தெரியுங்களா? 6 பேர் போன அந்த ஓட்ட போட்டியில ஒரு குழந்தை கீழே விழுந்துட்டான். அந்த 5 குழந்தைகளும் ஓடி போய் பரிசு எங்களுக்கு தான் ஓடலைங்க. அந்த 5 பேரும் ஓடி தடுமாறி விழுந்த அந்த குழந்தையை நோக்கி வந்தாங்க. அந்த குழந்தையை தூக்கி நிறுத்தினாங்க, அவன் தோல்ல கை போட்டாங்க. 6 பேரும் ஒரே மாதிரி நடந்து வந்து வெற்றி கோட்டை தொட்டார்கள் அப்படின்னு சொன்னா, தனி மனிதனா ஜெயிக்கிறது உறவுகளுக்கு அழகா இருக்கலாம், எல்லாரும் ஜெயிச்சங்கிறது தான் நட்புக்கு பெருமைங்கிறத ஒரு மன நலம் குறைந்த குழந்தைகள் கூட சொல்றாங்கன்னா நடுவர் அவர்களே, அதான் பாவிஜய் பாட்டுல கொடுத்தா என்ன தெரியுங்களா? தன்னம்பிக்கையா கொடுத்தானே வாழ்க்கையில, உள்ளமென்றும் எப்போதும் சிறகு கிடைத்தால் மட்டும் பறப்பவர்கள் அல்ல நண்பர்கள்.
ஆ.